அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிற அனைவருக்கும் குறிஞ்சித்திணை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சேனல் ஆரம்பித்த கொஞ்ச நாட்கள்லேயே வந்து நீங்கள் நிறைய சப்போர்ட் தந்திருக்கீங்க, அதற்காக மிகப்பெரிய நன்றிகள். எங்கள் சேனலில் இருக்க டெஸ்ட் வீடியோ அனைத்தும் வந்து டெஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் சாகித்ய அகாடமி விருதுகள் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு கேள்வி இடம்பெறும் இம்பார்ட்டன்ட் டாபிக் இது. புது புக்கில் மட்டுமே வந்து இருபத்தி ஐந்து சாகித்ய அகாடமி விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. அவை என்னென்னு இப்போ பார்க்க போகிறோம். ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ராஜசேகரன் நீர்வழி படுவோம். ராஜசேகரன் நீர்வழி படுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மு ராஜேந்திரன் காலாபாணி. மு ராஜேந்திரன் காலாபாணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அம்பை என்ற சி எஸ் லக்ஷ்மி சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. அம்பை என்ற சி எஸ் லக்ஷ்மி சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. ரெண்டாயிரத்தி இருபது இமயம் செல்லாத பணம். இமயம் செல்லாத பணம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சோ தர்மன் சூள். சோ தர்மன் சூள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு எஸ் ராமகிருஷ்ணன் சஞ்சாரம். எஸ் ராமகிருஷ்ணன் சஞ்சாரம். ரெண்டாயிரத்தி பதினேழு இன்குலாப் காந்தல் நாட்கள். இன்குலாப் காந்தல் நாட்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு வண்ணதாசன் ஒரு சிறு இசை. வண்ணதாசன் ஒரு சிறு இசை. ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆ மாதவன் இலக்கியச் சுவடுகள். ஆ மாதவன் இலக்கியச் சுவடுகள். ரெண்டாயிரத்தி பதினான்கு பூமணி அஞ்ஞாடி. பூமணி அஞ்ஞாடி. ரெண்டாயிரத்தி பதிமூன்று ஜோடி குரூஸ் கொற்கை. ஜோடி குரூஸ் கொற்கை. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டேனியல் செல்வராஜ் தோல். டேனியல் செல்வராஜ் தோல். ரெண்டாயிரத்தி பதினொன்று சு வெங்கடேசன் காவல் கோட்டம். சு வெங்கடேசன் காவல் கோட்டம். ரெண்டாயிரத்தி பத்து நாஞ்சில் நாடன் சூடிய பூ சூடற்க. நாஞ்சில் நாடன் சூடிய பூ சூடற்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது புவியரசு கையொப்பம். புவியரசு கையொப்பம். ரெண்டாயிரத்தி எட்டு மேலாண்மை பொன்னுச்சாமி மின்சாரப்பூ. மேலாண்மை பொன்னுச்சாமி மின்சாரப்பூ. ரெண்டாயிரத்தி ஏழு நீல பத்மநாபன் இலையுதிர் காலம். நீல பத்மநாபன் இலையுதிர் காலம். ரெண்டாயிரத்தி ஆறு மு மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மு மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ரெண்டாயிரத்தி ஐந்து கோ திலகவதி கல்மரம். கோ திலகவதி கல்மரம். ரெண்டாயிரத்தி நான்கு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ. தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ. ரெண்டாயிரத்தி மூன்று வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம். வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம்.
ரெண்டாயிரத்தி இரண்டு சிற்பி பாலசுப்பிரமணியன் ஒரு கிராமத்து நதி. சிற்பி பாலசுப்பிரமணியன் ஒரு கிராமத்து நதி. ரெண்டாயிரத்தி ஒன்று சி சு செல்லப்பா சுதந்திர தாகம். சி சு செல்லப்பா சுதந்திர தாகம். ரெண்டாயிரம் தி க சிவசங்கரன் விமர்சனங்கள் மதிப்புரைகள் பேட்டிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்துல் ரகுமான் ஆலாபனை. அப்துல் ரகுமான் ஆலாபனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சா கந்தசாமி விசாரணை கமிஷன். சா கந்தசாமி விசாரணை கமிஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தோப்பில் முகமது மீரான் சாய்வு நாற்காலி. தோப்பில் முகமது மீரான் சாய்வு நாற்காலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர். அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பிரபஞ்சன் வானம் வசப்படும். பிரபஞ்சன் வானம் வசப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பொன்னீலன் புதிய தரிசனங்கள். பொன்னீலன் புதிய தரிசனங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று எம் வி வெங்கட்ராம் காதுகள். எம் வி வெங்கட்ராம் காதுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு கோபி மணிசேகரன் குற்றால குறவஞ்சி. கோபி மணிசேகரன் குற்றால குறவஞ்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கி ராஜநாராயணன் கோபல்லபுரத்து மக்கள். கி ராஜநாராயணன் கோபல்லபுரத்து மக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சு சமுத்திரம் வேரில் பழுத்த பலா. சு சமுத்திரம் வேரில் பழுத்த பலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது லா சா ராமாமிர்தம் சிந்தாநதி. லா சா ராமாமிர்தம் சிந்தாநதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வா சே குழந்தைசாமி வாழும் வள்ளுவம். வா சே குழந்தைசாமி வாழும் வள்ளுவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆதவன் சுந்தரம் முதலில் இரவு வரும். ஆதவன் சுந்தரம் முதலில் இரவு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கா நா சுப்பிரமணியம் இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம். கா நா சுப்பிரமணியம் இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆ சா ஞானசம்பந்தன் கம்பன் புதிய பார்வை. ஆ சா ஞானசம்பந்தன் கம்பன் புதிய பார்வை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு லக்ஷ்மி திரிபுர சுந்தரி ஒரு காவிரியைப் போல. லக்ஷ்மி திரிபுர சுந்தரி ஒரு காவிரியைப் போல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று தொ மு சிதம்பர ரகுநாதன் பாரதி காலமும் கருத்தும். தொ மு சிதம்பர ரகுநாதன் பாரதி காலமும் கருத்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பி எஸ் ராமையா மணிக்கொடி காலம். பி எஸ் ராமையா மணிக்கொடி காலம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மா ராமலிங்கம் புதிய உரைநடை. மா ராமலிங்கம் புதிய உரைநடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கண்ணதாசன் சேரமான் காதலி. கண்ணதாசன் சேரமான் காதலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தி ஜானகிராமன் சக்தி வைத்தியம். தி ஜானகிராமன் சக்தி வைத்தியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வள்ளிக்கண்ணன் புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். வள்ளிக்கண்ணன் புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்திரா பார்த்தசாரதி குருதிப்புனல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்திரா பார்த்தசாரதி குருதிப்புனல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆர் தண்டாயுதம் தற்கால தமிழ் இலக்கியம். ஆர் தண்டாயுதம் தற்கால தமிழ் இலக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கே டி திருநாவுக்கரசு திருக்குறள் தம் நீதி இலக்கியம். கே டி திருநாவுக்கரசு திருக்குறள் நீதி இலக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர். ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஜெயகாந்தன் சில நேரங்களில் சில மனிதர்கள். ஜெயகாந்தன் சில நேரங்களில் சில மனிதர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நா பார்த்தசாரதி சமுதாய வீதி. நா பார்த்தசாரதி சமுதாய வீதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கு அழகிரிசாமி அன்பளிப்பு. கு அழகிரிசாமி அன்பளிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பாரதிதாசன் பிசிராந்தையார். பாரதிதாசன் பிசிராந்தையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆ ஸ்ரீனிவாச ராகவன் வெள்ளை பறவை. ஆ ஸ்ரீனிவாச ராகவன் வெள்ளை பறவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கி வா ஜெகநாதன் வீரர் உலகம். கி வா ஜெகநாதன் வீரர் உலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ம பொ சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. ம பொ சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பி ஸ்ரீ ஆச்சாரியார் ஸ்ரீ ராமானுஜர். பி ஸ்ரீ ஆச்சாரியர் ஸ்ரீ ராமானுஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று பி வி அகிலாண்டம், அதாவது அகிலன் வேங்கையின் மைந்தன். பி வி அகிலாண்டம் அகிலன் வேங்கையின் மைந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு சோமு அக்கரை சீமை. சோமு அக்கரை சீமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மு வரதராசனார் அகல் விளக்கு. மு வரதராசனார் அகல் விளக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சி ராஜகோபாலாச்சாரி சக்கரவர்த்தி திருமகன். சி ராஜகோபாலாச்சாரி சக்கரவர்த்தி திருமகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கிருஷ்ணமூர்த்தி அலைஓசை. கிருஷ்ணமூர்த்தி அலைஓசை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ராபி சேதுப்பிள்ளை தமிழன்பன். ராபி சேதுப்பிள்ளை தமிழன்பன். விருது வழங்கப்படாத ஆண்டுகள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் கொஷினில் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஏழு.
புக்கில் இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது இருபத்தி ஐந்து சாகித்ய அகாடமி விருதுகள் மட்டும் கொடுத்துருக்கோம் தனியாக எடுத்து. நீங்கள் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் படிக்கலைன்னா கூட நீங்கள் இதில் இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக பொறுத்துக, இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து கேள்விகள் கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். இது மட்டும் என்னென்னு ஒரு தடவை ரீட் பண்ணுறேன், படிச்சுக்கோங்க. ராபி சேது தமிழன்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ராபி சேது தமிழன்பன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மாப்போ சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. மாப்போ சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பாரதிதாசன் பிசிராந்தையார். பாரதிதாசன் பிசிராந்தையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கு அழகிரிசாமி அன்பளிப்பு. கு அழகிரிசாமி அன்பளிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஜெயகாந்தன் சில நேரங்களில் சில மனிதர்கள். ஜெயகாந்தன் சில நேரங்களில் சில மனிதர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர். ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வள்ளிக்கண்ணன் புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தி ஜானகிராமன் சக்தி வைத்தியம். தி ஜானகிராமன் சக்தி வைத்தியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கண்ணதாசன் சேரமான் காதலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கண்ணதாசன் சேரமான் காதலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மா ராமலிங்கம் புதிய உரைநடை. மா ராமலிங்கம் புதிய உரைநடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆதவன் முதலில் இரவு வரும். ஆதவன் முதலில் இரவு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சு சமுத்திரம் வேரில் பழுத்த பலா. வேரில் பழுத்த பலா. சு சமுத்திரம் வேரில் பழுத்த பலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கி ராஜநாராயணன் கோபல்லபுரத்து மக்கள். கி ராஜநாராயணன் கோபல்லபுரத்து மக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பிரபஞ்சன் வானம் வசப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பிரபஞ்சன் வானம் வசப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர். அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தோப்பில் முகமது மீரான் சாய்வு நாற்காலி. தோப்பில் முகமது மீரான் சாய்வு நாற்காலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சா கந்தசாமி விசாரணை கமிஷன். சா கந்தசாமி விசாரணை கமிஷன். ரெண்டாயிரத்தி ஒன்று சீசு செல்லப்பா சுதந்திர தாகம். சீசு செல்லப்பா சுதந்திர தாகம். ரெண்டாயிரத்தி இரண்டு சிற்பி பாலசுப்ரமணியம் ஒரு கிராமத்து நதி. சிற்பி பாலசுப்ரமணியம் ஒரு கிராமத்து நதி. ரெண்டாயிரத்தி மூன்று வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம். வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம். ரெண்டாயிரத்தி நான்கு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ. தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ. ரெண்டாயிரத்தி ஆறு மு மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மு மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு.
ரெண்டாயிரத்தி எட்டு மேலாண்மை பொன்னுச்சாமி மின்சாரப்பூ. ரெண்டாயிரத்தி எட்டு மேலாண்மை பொன்னுச்சாமி மின்சாரப்பூ. ரெண்டாயிரத்தி பத்து நாஞ்சில் நாடன் சூடிய பூ சூடற்க. ரெண்டாயிரத்தி பத்து நாஞ்சில் நாடன் சூடிய பூ சூடற்க. ரெண்டாயிரத்தி பதினாறு வண்ணதாசன் ஒரு சிறு இசை. வண்ணதாசன் ஒரு சிறு இசை. இந்த இருபத்தி ஐந்தையும் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான். தேர்வு எழுத போகும் அனைவருக்கும் வந்து குறிஞ்சித்திணையோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.